ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட கரூர் மாவட்டத்தில் வந்து பரப்புரை நடக்கும்போது வந்து நாற்பத்தோரு உயிர் வந்து போயிருக்கு. அதுக்காக வந்து நம்ம வந்து இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் வந்து இதுக்கு காரணம் வந்து நம்ம தமிழக அரசும் போலீஸும் அப்படி தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதான் உண்மை அப்படின்னு தோணுது. எல்லா பரப்புரையிலையும் வந்து ஒவ்வொரு ஆம்புலன்ஸை வந்து ஆம்புலன்ஸை வந்து விடுறாங்க. அது என்ன காரணம்? மக்கள் அவ்வளோ கூடியிருக்கிற இடத்துல வந்து ஆம்புலன்ஸை விட்டால் வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட தான் செய்யும். அதேமாரி வந்து நம்ம பழனிசாமியோட பரப்புரையிலையும் வந்து ஓயாமல் வந்து ஆம்புலன்ஸை விட்டுருக்காங்க. இது வந்து திமுக அரசு செய்த சதித்திட்ட வேலை தான் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. அதேமாரி வந்து இந்த இதில் வந்து கரண்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. கரண்டை கட் பண்ண உடனே வந்து திமுக அரசோட செந்தில் பாலாஜியோட ஆட்கள் வந்து உள்ளே புகுந்து வந்து மக்களை சரமாரியாக தாக்குனாங்களா என்ன தான் பண்ணுனாங்கன்னு தெரியல. ஏதோ ஒன்று சதித்திட்டம் இதில் வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து சிபிஐயோட போனால் தான் வந்து கண்டிப்பாக உண்மையான ஆதாரத்தை கண்டுபிடிக்க முடியும். அல்லாட்டா வந்து ஆதாரத்தை வந்து அழிக்க வந்து பெரிய திட்டமே போடுவாங்க திமுக அரசு அப்படி தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய கண்டனத்தை வந்து சொல்லணும் தான் சொல்லணும். நம்ம தளபதி விஜயை வந்து பயமுறுத்தி பார்க்குறாங்க. இப்படி பண்ணுனா வந்து அவர் வந்து அரசியலில் நிற்க மாட்டார், ஓடிடுவார் அப்படின்னு திமுக அரசு வந்து திட்டம் போடுது. கண்டிப்பாக வந்து தளபதி வந்து இதுக்கு வந்து மனசு இதாக வந்து கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து இந்த பரப்புரையை வந்து எல்லா நாட் எல்லா இடத்துக்கும் போய் வந்து பரப்புரை செய்யணும் அப்படி தான் வந்து தொண்டர்களும் ரசிகர்களும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அப்படி நடக்கும். ஆனால் வந்து இதுக்கு காரணம் வந்து செந்தில் பாலாஜி அவர் தான் வந்து கரூர் மாவட்டத்தை வந்து ஆட்டி படைச்சிருக்காரு. அவர் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்பவுமே வந்து சீன் போட்டுட்டு இருந்தார். அன்பில் மகேஷ் அவரும் வந்திருந்தார். கண்டிப்பாக வந்து இந்த நாற்பத்தோரு மரணத்துக்கும் காரணம் வந்து திமுக அரசும் அதேமாரி வந்து போலீஸும் அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து இதில் வந்து நம்ம தளபதியை பழி வாங்குறதுக்காண்டியே வந்து போட்ட திட்டம் அப்படின்னு நிறைவேறுது. கண்டிப்பாக வந்து இந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும் எல்லா பரப்புலையும் வந்து ஆம்புலன்ஸை ஏன் விடுறாங்க? அதேமாரி வந்து இவ்வளோ மக்கள் வரும்னு தெரியும் போலீஸ்காரங்களுக்கும். அப்போ வந்து எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணும், எந்த இடத்த கொடுக்கணும், எந்த இடத்த கொடுத்தா வந்து மக்கள் வந்து நிம்மதியாக பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு தெரியணும். ஒரு பரப்புரையில் வந்து நம்ம தளபதியே சொல்லியிருப்பார், நாங்கள் கேட்ட இடத்த வந்து தர மாட்டேங்கிறாங்க, மக்கள் வந்து நிம்மதியாக பார்த்துட்டு சந்தோஷம் போகணும், அதனால் வந்து ஒரு பெரிய இடத்த வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து போலீஸ் வந்து முட்டு சந்தையும் சின்ன ரோட்லேயும் வந்து நீங்கள் வந்து பரப்புரையை மேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தமிழக அரசு வந்து போலீஸ்க்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படி அழுத்தம் கொடுத்தா வந்து போலீஸ்கார வந்து சின்ன சின்ன இடத்தையா வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து இதுக்கு காரணம் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பெரிய தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணும். நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு கரூர் மாவட்டத்தில் இருந்தது. அது வந்து சின்ன விஷயமே கிடையாது. சின்ன சின்ன குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து உயிரை விட்டுருக்காங்க. கண்டிப்பாக வந்து தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவுமே வந்து கோபத்தில் வெறி கொண்டிருக்காங்க. இப்போ வர வந்து போஸ்டர்லாம் ஒட்டி அடிக்கிறாங்க, தளபதி வந்து கைது செய்யணும் அப்படின்ட்டு.
தளபதி மேலே வந்து யார் கை வச்சாலும் கண்டிப்பாக வந்து அது ஒரு பெரிய போராட்டமாக வந்து வெடிக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. தளபதிக்கு ரசிகர் வந்து ஒரு ஊரில் இல்லை, அவர் எல்லா ஊர்லேயும் வந்து தளபதி ரசிகர் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து திமுக வந்து ஒழிச்சு கட்டியே ஆகணும். அதுக்கு பதிலாக வந்து டிவிக்கு வந்து வர வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டத்தோட செந்தில் பாலாஜி வந்து என்ன பண்ணணுன்ட்டு நீங்கள் நினைக்கல, நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லா ரசிகர்களும் வந்து ரொம்பவுமே கோபத்தில் தான் இருக்காங்க. இது நடந்திருக்கவே கூடாது. ஆனால் வந்து எப்படியோ வந்து திமுக அரசு வந்து பிளான் போட்ட மாதிரியே வந்து விஜய்க்கு வந்து பயங்காத்த பயத்தை காட்டியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பயப்பட மாட்டார். திரும்ப வந்து மாதம் வந்து என்ட்ரி கொடுப்பாரு. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த ஊரில் வந்து பரப்புரை வந்து மேல் கொண்டு போகணும் அப்படி தான் வந்து எல்லாருமே வந்து நினச்சிட்டாங்க. ச சட்டப்பூர்வம் வந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ கண்டிப்பாக வந்து நம்ம டிவிக்கு ஆதரவாக வந்து எல்லாமே வரணும் அப்படின்னு தான் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக வந்து சிசிடிவி கேமரா இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. ஆம்புலன்ஸை ஏன் விட்டீங்க அந்த இடத்துல அப்படின்னு கேட்க போகிறாங்க. போலீஸ் வந்து ஐநூறு போலீஸ்க்காக எது கொடுத்தாங்க. அங்கே வந்ததே வந்து குறைஞ்சது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வர இடத்துல சின்ன குழந்தைகள் ரசிகர் எல்லாருமே வந்து பார்க்கறதுக்கு வந்து ஆவலாக வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து போலீஸ் மேலேயும் தப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக வந்து உண்மையை வந்து வெளியே கொண்டு வரணும். இதுக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவங்கள வந்து ஜெயிலில் தூக்கி போட்டே ஆகணும் அப்படின்னு ரசிகர் எல்லாமே வந்து எதிர்பார்க்குறாங்க. இதை பற்றி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friend.